ஆமா, அங்க பாருங்க அம்மா, இதை பாருங்க பசங்களை பாத்தீங்களா? நாங்க வந்து இப்போ எங்க கிளம்பி போறோம்னு கேட்டீங்கன்னா அலகாபாத் போறோம், அப்புறம் காசி போறோம், நாராயணா, அப்புறம் வந்து இது திரிவேணி சங்கமம், இதெல்லாம் போறோம்.
അയാള് പറഞ്ഞില്ലേ ഇപ്പൊ നമ്മളിലേക്ക് കയറൂലേ?
நாங்க போற இடத்துல உங்களுக்கு ஷேர் பண்றோம். இங்க பாருங்க, நாங்க ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம். அப்ப பாருங்களேன், இந்த பசங்க எல்லாம் பாருங்க, நம்ம எல்லாம் இதெல்லாம் நம்ம ட்ரெயின். நான் என்னத்த இதை சொல்ல வரேன், இந்த வீடியோ எடுக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உறவுகள் இருந்தாதான் அந்த இது ஹெல்ப்னு நம்ம நினைக்க கூடாது இல்லையா? நம்ம வந்து பாருங்க, ட்ரெயின்ல வந்து பசங்களும் அவ்வளவு எங்களுக்கு ஹெல்ப்பா ஹெல்ப் பண்ணாங்க, அவ்வளவு உதவியா இருந்தாங்க. நம்ம சொந்தக்காரங்களும் ஒரு சின்ன விஷயம் செஞ்சுட்டா கூட அது பெருசா அதை இது பண்ணி பேசுற காலத்துல ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வந்து பசங்கெல்லாம் அவ்வளவு ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு நல்லா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவ்வளோ எங்களுக்கு எல்லாம் வாங்கி வந்து கொடுக்கறது, கொல்றது, ஓடுறது, ஒடியாடுறது, அப்புறம் எல்லாம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அப்ப எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. கோயில் இருக்கிறது அடுத்த பிரச்சனை இருந்தாலும் எங்களுக்கு ரயில் சிநேகிதன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி பாருங்க. இந்த பையன் பாருங்க, சொல்லு தம்பி, உங்க பேர் சொல்லுங்க.
സിനാൻ.
இதோ இந்த பையன் பாருங்க.
പരാഗ്.
ஆஹ் ஆஹ் இதோ நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
എവിടെ പറഞ്ഞോ? ആദിഫ് ആദിഫ്
நீங்க நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
ഡിഗ്രി കഴിഞ്ഞ് ഡിഗ്രി ഡിഗ്രി കഴിഞ്ഞ് ഡിഗ്രി പഠിച്ചു കഴിഞ്ഞു.
ஆஹ் டிகிரி படிச்சுட்டு இவங்க இருக்காங்க. நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, தம்பி படிச்சிட்டு இருக்காங்க.
വർക്ക് പണി. സ്റ്റഡി.
நீங்க சொல்லு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
സ്റ്റഡി.
ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, நம்ம வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் இருந்தா கூட நம்ம என்னன்னா உறவுகள் தான் நமக்கு ஆஹ் சொல்லுவோம் இல்லையா, என்ன சொல்றது, கை கொடுக்குங்கிற மாதிரி நமக்கு நம்ம பிள்ளைங்க தான். இது நம்ம பெத்தாதான் பிள்ளையாங்கிறது கிடையாது. இப்ப இருக்க அந்த பாருங்க, நமக்கு நம்ம பெறாமலே நமக்கு இது மாதிரி பிள்ளைங்க எல்லாம் இருக்கையில நமக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு பாருங்க. காசு பணம்ன்றெல்லாம் அடுத்த ஸ்டேஜ், அடுத்த பிரச்சனை. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம போய் வெளியில வந்து இவ்வளவு வந்து ஒரு ட்ரெயின்ல போறோம், ஒரு நாள் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்கு ரெண்டு நாளா எங்களுக்கு அவ்வளவு ஹெல்ப்பா இருந்தாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு ட்ரெயின்லயோ வெளியிலயோ போறோம், எல்லாத்தையும் கலகலப்பா பேசுங்க, நல்லா இருங்க. என்ன நம்ம உம்முனே இருந்து என்ன செய்ய போறோம், ஒரு அஞ்சு நிமிஷம் அடுத்த ஸ்டாப்ல இறங்க போறோம் அப்படிங்கல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஷேர் பண்ணிக்கலாம், ஒரு நம்ம கிட்ட இருக்க பகிர்ந்துக்கலாம். என்ன செய்ய போறோம், நம்ம மனசு கொஞ்சம் பாரமும் இறங்கும், ஒரு சந்தோஷமாவும் இருக்கும் பாருங்களேன். அப்படியே நம்ம எல்லாருமே இப்ப எப்படின்னா உலகமே செல்லு மயமாயிடுச்சு.
സ്വന്തം കല്യാണം ചോദിച്ചു ഫോണും.
ஆளுக்கு ஒரு செல்லை வச்சுக்கிட்டு அவங்க பாத்துட்டு உட்காந்துருக்கீங்க, நீங்க யாரோ நான் யாரோ அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம பேசின வாசி தான் இந்த பசங்க கேரளா, இவங்க நம்ம தமிழ்நாடு, எப்படி இருந்தாலும் எப்படி இது ஆகுது பாத்தீங்களா உறவுகள். அது மாதிரி என்ன சொல்றேன்னா, யாரா இருந்தாலும் எங்க போனாலும் விட்டு கொடுக்கற தன்மை விட்டு கொடுத்து எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஹெல்ப்பா இருந்து இது பண்ணுங்க. பாருங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க, பாருங்க, பசங்களுக்கெல்லாம் எல்லாம் இது பண்ணுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம் தம்பி.